அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. Shamaail Thirmizi பாடத்தின் பதினைந்தாவது தொடரிலே இன்று இருக்கிறோம். இன்றைய பாடம் பாபு மாஜா ஃபி தஹத்துமி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி மோதிரம் அணிந்தார்கள், எந்த விரலில் அணிந்தார்கள் என்ற எல்லா விடயத்தை பற்றி தான் இந்த பாடத்துக்கு கீழால இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஹதீஸ்களை கொண்டு வராங்க. மொத்தமாக இந்த பாடத்தில் ஒன்பது ரிவாயத்துகள் இருக்கின்றன. முதலாவதாக ஹஜ்ரத் அலி பின் அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ரிவாயத் வருது. அன்ன நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான யல்பசு காத்தமஹு ஃபி யமீனிஹி. ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய வலது கரத்திலே மோதிரம் அணியக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்று சொல்றாங்க. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலது கையில் தான் மோதிரம் அணியக்கூடியவர்களாக இருந்தார்கள். அடுத்த ரிவாயத் ஹம்மாத் இப்னு சலமா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, நான் இப்னு அபி ராஃபியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் வலது கரத்திலே மோதிரம் அணிவதை பார்த்தேன். இதை பற்றி அவர்களிடத்திலே நான் கேட்ட பொழுது ஹஜ்ரத் அப்துல்லா பின் ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வலது கரத்திலே மோதிரம் அணிவதை நான் கண்டேன், எனவே தான் நானும் அணிந்திருக்கிறேன் என்று சொன்னார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் ஹஜ்ரத் இப்னு அபி ராஃபியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஹஜ்ரத் அப்துல்லா பின் ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்ட்ட இது சம்பந்தமாக கேட்ட நேரத்தில் அவர்கள் சொன்னார்கள், கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யதஹத்தமு ஃபி யமீனிஹி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலது கரத்திலே மோதிரம் அணியக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்ற ரிவாயத்தை கொண்டு வராங்க. அடுத்த ரிவாயத்தும் இதே போலத்தான் ஹஜ்ரத் அப்துல்லா பின் ஜாஃபர் ரலியல்லாஹுடைய ரிவாயத் வருது. நபி அவங்க வலது கரத்தில் அணிந்திருந்தார்கள். அதே போல அடுத்த ரிவாயத் ஜாபிர் பின் அப்துல்லா ரலியல்லாஹுடைய ரிவாயத், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலது கரத்திலே மோதிரம் அணிந்தவர்களாக இருந்தார்கள் என்ற ரிவாயத் வருது. அதே போல அடுத்த ரிவாயத் ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் சொல்றாங்க என்ன, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலது கரத்தில் தான் மோதிரம் அணியக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதே போல அடுத்த ரிவாயத் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ரிவாயத் வருது. அண்ணன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இத்தகத ஹாத்தம மின் ஃபில்லத்தின், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெள்ளியால் ஆன ஒரு மோதிரத்தை செய்திருந்தார்கள். வஜஅல ஃபஸ்ஸஹு மிம்மா யலி கஃபஹு, அந்த மோதிரத்திலே வேலைப்பாடுகள் டெக்கரேஷன் பண்ணப்பட்ட பகுதி உள்ளங்கையின் பக்கமாக நபி அவர்கள் திருப்பி வைத்திருந்தார்கள். மோதிரம் இப்படி என்று சொன்னால் அந்த உதாரணமாக இந்த காலத்தில் கல் வச்சு சில நேரம் மோதிரம் அணிவார்கள். இப்படி வேலைப்பாடுகள் செய்யப்பட்டதாக இருந்தால் நபி அவர்கள் அதை உள்பக்கமாகத்தான் வைத்திருப்பார்கள். மேல் பக்கம் இப்படி எம்டி பிளேனாகத்தான் இருக்கும், உள்பக்கம் தான் அந்த டெக்கரேஷன் போடப்பட்ட பகுதி இருக்கும். சொல்லிட்டு சொல்றாங்க, வனக்குஷ ஃபீஹி, அந்த வேலைப்பாடுகள் செய்த அந்த பகுதியிலே என்ன பதிந்திருந்தது என்று சொன்னால் முஹம்மது ரசூலுல்லாஹ். ஒரு வரியில முஹம்மத், ரெண்டாவது வரியில ரசூல், மூன்றாவதில் அல்லாஹ், இப்படி பதிந்திருந்தது என்பதாக இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. அதே போல நபி அவங்க சொன்னாங்க, வனஹா அயன்குஷ அஹதுன் அலைஹி, இது போல முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற அமைப்புல அந்த டெக்கரேஷன் செய்வதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்தார்கள். நீங்கள் மோதிரம் அணியுங்கள், ஆனால் இந்த வார்த்தைகளை அதிலே பதிக்க வேண்டாம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்தார்கள். வஹுவல்லதி சகத மின் முஐகீப் ஃபி பிஅரி அரீஸ். உஸ்மான் ரலியல்லாஹுடைய காலத்தில் அரீஸ் என்ற கிணத்தில் முஐகீப் ரூமி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக விழுந்த அந்த மோதிரம் தான் இது என்பதாக இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. அடுத்த ரிவாயத் ஹஜ்ரத் ஜாஃபர் பின் முஹம்மத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தங்களுடைய தந்தையின் மூலமாக ரிவாயத் செய்கிறாங்க. கானல் ஹசனு வல் ஹுசைனு யதஹத்தமானி ஃபி யசாரிஹிமா. ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேர குழந்தைகள் ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா தங்களுடைய இடது கையிலே மோதிரம் அணியக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்ற ரிவாயத்தும் வருது. அடுத்த ரிவாயத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலது கரத்தில் தான் மோதிரம் அணியக்கூடியவர்களாக இருந்தார்கள். இதே போல இந்த பாடத்தில் இருக்கக்கூடிய கடைசி ரிவாயத் ஹஜ்ரத் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரம்பத்தில் தங்கத்தில் ஆன ஒரு மோதிரத்தை அணிந்திருந்தார்கள். இந்த மோதிரத்தை, தங்கத்திலான இந்த மோதிரத்தை வலது கையில் தான் அணியக்கூடியவர்களாக இருந்தார்கள். நபி அவர்கள் அணிந்ததை பார்த்து மக்களும் என்ன செஞ்சாங்க, ஃபத்தஹதன் நாசு ஹவாத்திம மின் ஸஹபின், தங்கத்தினாலான மோதிரத்தை செய்து கொண்டார்கள். பிறகு எப்ப தங்கத்துடைய விஷயத்துல தடை வந்ததோ ஃபதரஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மோதிரத்தை உடனே நபி அவர்கள் கலட்டி வீசினார்கள். வகால லா அல்பசுஹு அபதன், ஒரு காலமும் இந்த மோதிரத்தை நான் அணிய மாட்டேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதும் ஃபதரஹன் நாசு ஹவாத்திமஹும், மக்களும் அவர்கள் அணிந்திருந்த அந்த தங்க மோதிரங்களை அப்படியே வீசிவிட்டார்கள் என்று இந்த ரிவாயத்தில் வந்திருக்கிறது. ஆக அருமையானவர்களே, இந்த பாடத்துக்கு கீழால் இருக்கக்கூடிய ஹதீஸ்களை வைத்து பார்க்கும் பொழுது ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெள்ளியில் ஆன மோதிரத்தை தான் அணிந்திருக்கிறார்கள். அதுவும் வலது கையில் தான் அணிந்திருக்கிறார்கள். தங்க மோதிரத்தை நபி அவர்கள் அணிந்திருந்தார்கள். எப்பொழுது தடை வந்ததோ அதற்கு பிறகு அதையும் வீசினார்கள். அதை பார்த்த மக்களும் தங்களுடைய கைகளில் இருந்த மோதிரத்தை வீசிவிட்டார்கள். இதே போல ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இடது கையில் மோதிரம் அணியக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்று பல ரிவாயத்துகள் வருது. இப்ப அருமையானவர்களே, இந்த சந்தர்ப்பத்தில் மோதிரத்துடைய சில ஒழுக்கங்கள் இருக்குது. அதாவது மோதிரம் அணிவதாக இருந்தால் இஸ்லாம் எந்த கையிலே அணிய சொல்கிறது, அதுவும் எந்த விரலிலே அணிய சொல்கிறது, எந்த மோதிரங்கள் அணிவது தடை என்றெல்லாம் வருகிறது என்று பார்த்தால் இந்த கேட்டகரியில வந்து முக்கியமாக நாங்கள் பார்க்கணும் என்னன்னு சொன்னால் தங்கம் அல்லது வெள்ளி மோதிரம் அணிவதை பற்றியும், இதே போல எந்த கையிலே அணிய வேண்டும், அடுத்தது பெண்கள் அந்நியர்களுக்கு முன்னால் இந்த மோதிரங்களை அணிய முடியுமா, இதே போல எந்த விரல்களில் ஆண்கள் அணியலாம் என்ற விடயத்தை பார்த்தால் முதலாவதாக தங்க மோதிரத்தை ஆண்கள் அணிய முடியுமா என்று பார்த்தால் ஷேக் இப்னு பாஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தெளிவாக சொல்றாங்க. அவர்களுடைய ஃபதாவாவில் வந்திருக்கு என்னன்னு சொன்னா, அம்மா ஹாத்தமு ஸஹபி ஃபலா யஜூசு லிர்ரிஜாலி, தங்க மோதிரங்கள் என்பது ஆண்களுக்கு உகந்தது கிடையாது, ஷரியத்தில் அனுமதிக்கப்படாத விடயம். வ இன்னமா லின்னிசாஇ, ஆனால் பெண்களுக்கு இந்த தங்க மோதிரத்தை தாராளமாக அணியலாம். இதே போல தங்க மோதிரம் அணிவது, இதே போல தங்க மாலைகளை போடுவது, இது அனைத்துமே தங்கத்தோடு தங்க மாலை, இதே போல இந்த காலத்தில் பேண்ட் போடுவார்கள், இப்படியாப்பட்ட விடயங்களை வந்து அணிவது லா யஸிஹு லிர்ரிஜால், ஆண்களுக்கு எந்த சந்தர்ப்பத்திலும் ஆகுமாக மாட்டாது. அது தெளிவாக ஹதீஸ்களின் மூலமாக தடை செய்யப்பட்ட விடயம். ஏன் என்று சொன்னால் அவர்கள் இதற்கு ஆதாரமாக சஹீஹ் முஸ்லிமுடைய ரிவாயத்தை கொண்டு வராங்க. ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆண்கள் தங்க மோதிரம் அணிவதை தடுத்தார்கள். ஒரு சந்தர்ப்பத்தில் ஒரு மனிதருடைய கையை பார்த்தார்கள், அவர் கையிலே மோதிரத்தை அணிந்திருந்தார். உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மோதிரத்தை அந்த மனிதருடைய கையிலிருந்து கலட்டி வதரஹு, அதை தூரத்துக்கு வீசிவிட்டார்கள். பிறகு நபி அவங்க சொன்னார்கள், உங்களில் யாராவது ஒருவர் தணல் கட்டியை உள்ளங்கையிலே வைத்திருக்க விரும்பினால் இந்த தங்க மோதிரத்தை போட்டுக் கொள்ளட்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஆகவே இந்த ஹதீஸின் மூலமாக தெளிவாக விளங்குது என்ன, தங்க மோதிரம் போடுவதற்கு இஸ்லாத்திலே அனுமதி கிடையாது. இதே போலத்தான் மார்க்கறிஞர்கள் சொல்றாங்க, பெருமை என்ற நோக்கத்தில் போட்டாலும் சரி, அகங்காரம் என்ற நோக்கத்தில் போட்டாலும் சரி, அல்லது எந்த ஒரு நோக்கம் இல்லாமல் சும்மா அணிய வேண்டும் என்ற நோக்கத்தில் தங்க மோதிரத்தை ஆண்கள் போடுவது தெளிவாக ஹராமாக்கப்பட்டு விட்டது. எந்த சந்தர்ப்பத்திலும் ஆண்களுக்கு தங்க மோதிரம் போடுவதற்கு அனுமதி கிடையாது என்ற விடயத்தை மார்க்கறிஞர்கள் தெளிவாக சொல்றாங்க. இதே போல இந்த தங்க மோதிரம் ஹராமாக்கப்பட்டதற்கு என்ன காரணம் எழுதுகிறார்கள் என்று சொன்னால், முதலாவதாக இந்த தங்க மோதிரம் என்பது ஒரு பெருமையை குறிக்கக்கூடிய ஒரு செயல், இதே போல இஸ்ராஃப் வீண் விரயத்துக்குரிய அடையாளம். எனவே தான் இது ஆண்களுக்கு தடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் பெண்கள் அவர்கள் எப்படி வேண்டுமானாலும் தங்கம் மோதிரம் அணிவதற்கு அனுமதி இருக்கிறது என்று மார்க்கறிஞர்கள் கூறுறாங்க. அதாவது பத்து விரல்கள் அணிய முடியுமாக இருந்தாலும் அவர்களுக்கு அணிவதற்கு முழு அனுமதி இருக்கிறது என்பதாக மார்க்கறிஞர்கள் தெளிவாக சொல்றாங்க. இரண்டாவது, இந்த தங்க மோதிரம் ஆண்கள் அணிவதற்கு தடுக்க ஆண்கள் அணிவது தடுக்கப்பட்ட காரணம் என்னாண்டா, ஏழைகளுடைய உள்ளம் இதை பார்த்து கவலைப்படும், அவர்களுடைய உள்ளங்கள் உடையும். இவர்கள் இந்த அளவுக்கு மோதிரத்தை தங்கத்தால் செய்கிறார்கள் என்றால் எங்களுடைய தேவைகளை இவர்களுக்கு நிறைவேற்றி கொடுக்க முடியுமே என்று அவர்களுடைய உள்ளங்கள் நோ நோவும். இதனால தான் இந்த தடைகள் வந்திருக்கிறது என்பதாக கூறுகிறார்கள். எது எப்படி இருந்தாலும் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே தெளிவாக தடை விதித்தார்கள். சஹீஹ் முஸ்லிமுடைய ரிவாயத் இதற்கு ஆதாரமாக இருக்கிறது. ஆண்கள் தங்க மோதிரம் போட முடியாது. இமாம் சாலிஹ் பின் ஃபௌசான் அவர்கள் சொல்றாங்க, லுபுசுல் காத்தமில் ரிஜாலி மின ஸஹபி ஹராமுன், ஆண்கள் தங்க மோதிரம் அணிவது ஹராமாக்கப்பட்டிருக்கிறது. ஏன் என்று சொன்னால் தங்கம் இதே போல பட்டுடைய விடயத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். முஸ்னத் அஹ்மதுடைய ரிவாயத் வருது, உஹில்ல ஸஹபு வல் ஹரீரு லி இனாசி உம்மத்தி, என்னுடைய உம்மத்திலே இருக்கக்கூடிய பெண்களுக்கு பட்டாடையும் தங்கமும் ஹலாலாக்கப்பட்டிருக்கிறது. வஹுர்ரிம அலா துக்கூரிஹா, இதே போல இந்த இரண்டு விடயங்கள் என்னுடைய உம்மத்தில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு ஹராமாக்கப்பட்டிருக்கிறது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே பட்டாடை அணிவதோ தங்கம் அணிவதோ ஆண்களுக்கு தெளிவாக ஹராமாக்கப்பட்டிருக்கிறது. இதே போல வெள்ளி, வெள்ளி அல்லாத வேறு உலோகங்கள், உதாரணமாக டயமண்ட் மோதிரத்தை ஆண்கள் அணிய முடியுமா என்று பார்த்தால் அதில் எந்தவித பிரச்சனையும் கிடையாது, அவர்களுக்கு அணிவதற்கு அனுமதி இருக்கிறது. தடை என்பது தங்கத்துடைய விடயத்தில் மட்டும் தான் வந்திருக்கிறது என்பதாக ஷேக் சாலிஹ் பின் ஃபௌசான் அவர்கள் தெளிவாக குறிப்பிடுகிறார்கள். இதே போலத்தான் தங்கம் என்று வரும் பொழுது மோதிரம் மட்டும் வராது, தங்கத்தினால் பாவிக்கப்படக்கூடிய பொருட்கள், அது பேனையாக இருந்தாலும் சரி, அல்லது தங்கம் கலந்த ஒச்சாக இருந்தாலும் சரி, அல்லது வேறு வேறு விடயங்களாக இருந்தாலும் இதை பாவிப்பதற்கு அனுமதி கிடையாது. ஆனாலும் சில சந்தர்ப்பங்கள்ல, அதாவது அந்த காலத்தில் மூக்கு அப்படியே வெட்டப்பட்டால் அந்த இடத்திலே தங்கத்தினால் செய்யப்பட்ட மூக்கை அவர்கள் சிகிச்சைக்காக வேண்டி போடுவார்கள். இந்த காரணம் என்னவென்று சொன்னால், இந்த தங்கத்தால் போடும் பொழுது அந்த இடத்திலே அது அப்படியே பொருத்தமாக இருக்கும், எந்தவித துர்நாற்றமும் ஏற்படாது, மூக்கு அப்படியே அவியவும் மாட்டாது என்பதாக கூறுகிறார்கள். எனவே தான் இந்த சந்தர்ப்பங்கள்ல, இப்படியாப்பட்ட தேவையுடைய சந்தர்ப்பங்கள்ல மூக்கு வெட்டப்பட்டு இருந்தால் அந்த சிகிச்சைக்காக வேண்டி தங்க மூக்கை போடுவதற்கு இஸ்லாத்தில் அனுமதி இருக்கிறதே தவிர, ஆனால் இப்படியாப்பட்ட பொருட்கள் ஒச்சாக இருக்கலாம், பேனையாக இருக்கலாம், இதிலே தங்கம் மிக்ஸ் பண்ணப்பட்டிருந்தாலும் அதை ஆண்கள் பாவிப்பது கூடாது என்பதாக தெளிவாக கூறுகிறார்கள். மோதிரத்துடைய விடயத்தில் இன்னும் சில சட்டங்கள் இருக்கின்றன. இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் நான் தெளிவாக பேசுகிறேன். ஏனென்று சொன்னால் இந்த பதிவில் இதை பற்றி நான் முழுமையாக பேசினால் வீடியோ நீண்டு கொண்டே செல்லும். ஆகவே அடுத்த பதிவில் எந்தெந்த விரல்களுக்கு மோதிரம் அணிய முடியும், எத்தனை மோதிரம் அணிய முடியும் என்ற எல்லா விடயத்தையும் தெளிவாக பார்ப்போம். ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறுகளை முழுமையாக அறிந்து அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெறக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.